கர்த்தர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த பைபிள் கொஸ்டின், இந்த கேள்வி பதில், பைபிள் கேள்வி பதில், இதில் வந்து பதில் சொன்ன உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஸோ கடந்த சில நாட்களாக நம்ம வந்து இதை ப்ராசஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து டெய்லி ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்டு இருந்தோம். பட் ஊழியத்து நிமித்தமாகவும் அப்புறமேட்டு தொடர்ந்து கொஞ்சம் பிஸி ஷெட்யூல் வந்ததுனால அதை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியல. அதுக்கான ஆட்களையும் நம்ம வந்து நியமிக்க முடியாததுனால ஸோ தொடர்ந்து இதை நடத்த முடியாமல் நம்ம எப்பவுமே ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸோ இது வரைக்கும் பதில் சொன்ன உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கக்கூடியது யார் அப்படின்னா சகோதரி ரூத் அவர்கள். செகண்ட் ப்ரைஸ் சகோதரி மரியாள். தேர்ட் ப்ரைஸ் சகோதரி சந்தியா அவர்கள். ஸோ இந்த மூன்று பேரையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஸோ தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து வேறு நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கிறோம். அதிலெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். அதெல்லாம் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வராது. நாங்கள் வந்து டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். டெய்லி நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கிறோம். டெய்லி உங்களுக்காகவே ஜனங்கள் நன்மை அடையணும், விசுவாசம் உள்ள ஜி விசுவாசத்தில் அவங்க வளரணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் நாங்கள் டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். பட் நிறைய பேர் வந்து அதை வந்து கவனிக்க முடியல. ஏன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாததுனால. ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்ட்டு ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதுக்கு பக்கத்தில் வந்து ஆல், அதுக்கு ஒரு ஒரு பெல் மாதிரி இருக்கும். அந்த பெல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் அப்படின்னு இருக்கும். அந்த ஆல் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷனாக போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு மெசேஜ் வர மாதிரி, அது வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வர மாதிரி உங்களுக்கு அது வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் உடனே அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்கும் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஸோ யூடியூபோடு நாங்கள் நிறுத்துறது கிடையாது. இதை தாண்டி நீங்கள் எங்களோடு இணைஞ்சு ஊழியம் செய்யணும் அப்படின்ட்டு விரும்புனீங்கன்னா, உங்களுக்கு ஊழிய வாஞ்சை இருக்குது, ஆனால் எங்கே போய் செய்யணும், எப்படி செய்யணும்னு தெரியல, இல்லை ஊழிய அழைப்பு இருக்குது, ஆனாலும் எனக்கு வந்து தைரியமாக போய் செய்ய முடியல அப்படிங்கும்பொழுது நீங்கள் எங்கள் ஈற்றில் ஊழியத்தை கான்டாக்ட் பண்ணுவீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறோம். இல்லை எங்கள் கூட சேர்ந்துட்டு நாங்கள் ஊழியம் பண்ணும்போது நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஊழியம் பண்ணி ஊழியத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் வளர்வதற்கு ரொம்ப ஆசீர்வாதம், ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எங்களோட இணையிறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குமானால் வண்டலூரில் தான் நாங்கள் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் எங்களோட இணைந்துக்கலாம். சென்னை, செங்கல்பட்டு இந்த பகுதிகளில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சென்னை செங்கல்பட்டுல நிறைய பேர் வந்து என்னுடைய ஊழியத்தோட இணைஞ்சு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் எங்களோட இணைந்து கொள்ளலாம். ஸோ கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. அதே மாதிரி எங்களுடைய ஊழியத்தில் வந்து நிறைய செக்மெண்ட் இருக்குது. வாலிபர் ஊழியம் இருக்குது, வாலிபர் கூடுகை இருக்குது. ஸோ வாலிபர்கள் நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மாசத்துல ஒரு நாள் வாலிபர் கூடுகை ப்ளஸ் வாலிபர்கள் ஊழியம் பண்றாங்க. அதுக்காக மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் அதில் இணைஞ்சு நீங்கள் வாலிபராக இருக்கும் பட்சத்தில் நீங்களும் ஊழியத்தில் எங்களோட இணைஞ்சு செயல்படலாம். அதே மாதிரி சிறுவர் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறோம். சிறுவர்களுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. டெய்லி அரை மணி நேரம் அந்த வாட்ஸ்அப் குரூப் குரூப்பில் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அதுவும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ப்ரேயர் குரூப் இருக்குது. டெய்லி அஞ்சு மணி நேரம் ஜெபம் நடந்தது. காலைல அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு செக்ஷன், ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு செக்ஷன், நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒரு செக்ஷன், ஆறுலேருந்து ஏழு ஒரு செக்ஷன், நைன்லேருந்து டென் ஒரு செக்ஷன். அப்படி ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் ஜெபம் நடக்குது. உங்களுக்கும் இந்த ஜெபத்தில் கலந்துக்க முடியும் அப்படின்னா நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த சொன்ன இந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் எதில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்? நீங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை டீனேஜ் பருவத்தில் இருக்கிறீங்க, பதினஞ்சுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா வாலிபர் கூடுகளை ஜாயின் பண்ணிக்கலாம். முப்பது வயசுக்கு மேலே அப்படின்னா நீங்கள் வந்து கைப்பிரதி ஊழியம், தெரு பிரசங்கம், இந்த ஊழியங்களில் நீங்கள் ஜாயின் பண்ணி எங்களோடு இணைந்து நீங்கள் ஊழியம் செய்யலாம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இது உங்களுக்கு பயன்படுமானால் பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய கிறிஸ்தவ நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பயனடையட்டும். கர்த்தர் அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.